வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான chicken fry இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வர பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் ஃப்ரைக்கு ஒரு மசாலா நம்ம அரைக்கணும். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் இந்த மசாலாவெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துடலாம். 8 காஞ்ச மிளகா, 5 காஷ்மீரி மிளகா கலருக்காக, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 2 துண்டு பட்டை, 7 கிராம்பு, 2 ஏலக்காய், இதோட 3 டீஸ்பூன் மல்லி. இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு வறுத்தெடுத்துடலாம். இது கொஞ்சம் வறுத்தா போதும், ரொம்ப நல்லா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். பார்த்தாலே தெரியும் அது கருக வேண்டாம். இப்போ நம்ம வறுத்த மசாலாவை அரைச்சி எடுத்துட்டேன். இது மாதிரி ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், பார்த்தா தெரியும். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ 1 கிலோ சிக்கன் வேக வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் நான் எடுத்திருக்கேன். இதை ஈஸியாக இந்த ஃப்ரை பண்ணலாம். இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம் இதை கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதை கண்ணாடி பதம் வர நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். வதங்கட்டும். இப்போ இந்த அளவு வதங்கினா போதும். இதோட சிக்கனை சேர்க்கலாம். இப்போ இதோடவே நம்ம பொடிச்சு வச்சுருக்க பொடியை சேர்த்து விட்டுடலாம். இப்போ மசாலாவும் சிக்கனும் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கும்படியாக கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 நிமிஷம் நான் வதக்கி விட்டுருக்கேன். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ இதோட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா மூடி வைக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம், ரொம்ப தீ எரிய வேண்டாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இது மாதிரி மூடி வச்சு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் வரை வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே இது மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அடுப்பு மட்டும் குறைவாகவே வச்சுக்கோங்க. தீயை கம்மி பண்ணிடலாம், வேகட்டும். இப்போ 20 நிமிஷமாக வெந்துட்டு இருக்கு. இது மாதிரி நல்லா வெந்துட்டு இருக்கு. இது கூட கொஞ்சம் மல்லி இலை போட்டுடலாம். கலந்து விட்டுடலாம்.
இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கலை, அதில் இருந்த தண்ணியிலேயே வெந்திருக்கு. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். இப்போ இதில் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ரெடி ஆயிட்டு இவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயாச்சு. சீக்கிரமாக இது செய்யலாம். இது புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக பண்ணலாம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பண்ண வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக செஞ்சிட்டோம். பேச்சுலர்ஸ் கூட இதை செய்யலாம் ஈஸியாக. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செய்து பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.